Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் வாழ்க்கையில் வளம் பெருகச் செய்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி கொடுக்க உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. என் குழந்தையே, உன் மனதில் இருக்கும் வலிகளையும் உன்னுடைய விருப்பங்களையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நல்ல நல்ல விஷயங்களையும் உன் அன்னை நிறைவேற்றி உன் கைகளில் கொடுக்க போகின்றேன். உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் சோதனைகளும் அனைத்தையுமே உன் அன்னை நான் நீக்கப் போகின்றேன். இதுவரை நீ கனவுகளில் கண்டு வந்த சந்தோஷமான வாழ்க்கை இனி நிஜமாக போகின்றது. நீ எதிர்பார்த்த வேலையும் உனக்கான நாளையும் நீ விரும்பிய நாளிலிருந்து உனக்கு சிறப்பாக அமையும். இனி நீ சிறப்பாக ஆரோக்கியத்தோடு அனைத்து செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியாக வாழப்போகிறாய். என் தங்கமே, இதுவரை நடந்த நிகழ்வுகளையும் நீ அனுபவித்த அனைத்து வேதனைகளையும் மறந்துவிடு. இனி நீ அனுபவிக்கும் சந்தோஷமான வாழ்க்கைக்காக உன் அன்னையிடம் நன்றி சொல்லிவிட்டு நிம்மதியாக உறங்கு. என் நினைவுகளுடன் வாழும் உனக்கு இனி நித்தமும் சந்தோஷமான நாட்களாகவே இருப்பதற்கு உன் அன்னை உனக்கு துணையாக இருப்பேன். என் குழந்தையே, எல்லோருக்கும் நல்லதுதான் நினைக்கின்றேன். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. பழி பாவத்திற்கு அஞ்சி வாழும் எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது? தவறு செய்பவர்களெல்லாம் தலை நிமிர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்று உன் மனதில் எத்தனை விதமான கேள்விகள். அனைத்தையும் நான் அறிவேன். என் குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். எத்தனை சிறப்பாக ஒரு குதிரையானது வண்டியை இழுத்து சென்றாலும் அதற்கு சாட்டையடி விழுகத்தான் செய்யும். அதே போல அனைவருக்கும் நல்லது நினைக்கும் உனக்கு எத்தனை சிறந்த மனிதராக நீ இருந்தாலும் விமர்சனமும் வம்பு வழக்குகளும் உன்னை நோக்கி விழத்தான் செய்யும். இதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படாதே. இன்றைக்கு அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீ மாட்டிக்கொண்டிருந்ததை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அனைத்திற்கும் முடிவு வரப்போகிறது. காலம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்காது. உன் துன்ப வாழ்க்கையை மாற்றி உனக்கான இன்ப காலத்தை உன் அன்னை மாற்றித் தரப்போகின்றேன். நீ எதிர்பார்த்த விஷயமும் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்த விஷயமும் சுலபமாக உன்னை கடந்து போகும். எந்த பக்கம் திரும்பினாலும் தடங்கள் வருகிறது என்று இப்போது நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? அது முழுவதுமாக மாறி நீ எது செய்தாலும் அதில் உனக்கு வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்கும். அதிர்ஷ்டமாக உனக்கு மாறப்போகிறது. நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கான இந்த மகிழ்ச்சியான நல்ல செய்தியை கூறுவதற்காகத்தான் அன்னை எவ்வளவு நேரமாக காத்திருந்தேன்.
நீ இனி காத்திருக்க போகும் பொழுதுகள் எல்லாமே உனக்கான சிறந்த வாய்ப்பை உன் கண்களில் நான் காட்டப் போகின்றேன். நல்லது நடக்கப் போகின்றது. தயாராக இரு. நல்லதே நடக்கும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.